Hi friends, welcome to my channel. நம்ம சுட்டிஸ் குட்டிஸ் சேனல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டா பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணிங்கன்னா ஆல் அண்ட் ஆப்ஷன் வரும். அதையும் டச் பண்ணிங்கன்னா நான் போட்ட வீடியோஸ்லாம் உங்களோட நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை எப்படி நம்ம வீட்லேயே வந்து நம்ம மாடி தோட்டத்தில் செலவில்லாமல் சிம்பிளாக நம்ம வீட்டுக்கு தேவையான கீரை வரைக்கும் அறுவடை எப்படி பண்ணலாம் அப்படின்ற வீடியோ போட்டு தான் சொல்லி இன்றைக்கி ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது நான் இன்றைக்கி ஃபுல் வீடியோவே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வாங்க பார்க்கலாம். நீங்கள் என்னென்னு பார்க்குறீங்களா? நம்ம பொன்னாங்கண்ணி கீரை நம்ம சமையலுக்கு பயன்படுத்திட்டு மீதம் வந்து அந்த காம்பெல்லாம் நல்லா இது பண்ணி வச்சுருந்தேன். இதுலேருந்து நான் பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் எடுத்து சமைச்சேன். ஆனால் இது ரொம்ப வேர் ஊன்றி போய் ரொம்ப இதுவாக இருக்குது. அதனால் ஃபுல்லாக இதை மண்ணை மாற்றிட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக அதை நடலான் இருக்கேன். பூண்டு வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கும்போது இந்த கொஞ்சம் அப்படியே முளை விட்டுருந்துச்சு. சரி, இதையும் தனியாக ஒரு சின்ன ஒரு பாட்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதெல்லாம் வந்துட்டு நம்ம ஃபுல்லாக இதை அரேஞ்ச் பண்ணலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி ஆகிட்டுருக்கு பாருங்கள். வேரெல்லாம் ரொம்ப இதுவாகிட்டுருக்கு, பூச்செல்லாம் இருக்குது. இப்போ இது எல்லாமே சரி பண்ணிவிட்டு வேறு ஒரு மண் கலவை ரெடி பண்ணி இதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி இதில் நம்ம நடவு செஞ்சு வச்சுக்கலாம். இது பாருங்கள், இது வந்துட்டு கேன் 20 லிட்டர் can இருக்குது இல்லைங்களா, அதுதான் அதோட இது. கட் பண்ண மீதியை அது வேஸ்ட் பண்ணாமல் அதில் நான் அந்த பொன்னாங்கண்ணி கீரையை போட்டு வச்சுருந்தேன். நிறைய வேர் நல்லா ஊண்டிகிட்ருக்கு பாருங்கள். இதை நம்ம சரி பண்ணிடலாம். இது வந்து அந்த தொட்டியில் இந்த மண் இந்த ஃபுல்லாக இந்த வேரெல்லாம் எடுத்துட்டேன். இது வந்து ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும் வரத்துக்கு. அதுக்காக தனியாக கொஞ்சம் நம்ம அந்த நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த செம்மண் கலவை அப்படி இருக்குது. இது கொஞ்சம் கோகோ பீட் சேர்ந்துருக்கேன். வேப்ப புண்ணாக்கு நான் கொஞ்சமாக எடுத்து இந்த மண்ணில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து நம்ம அதை நடவு செஞ்சிடலாம். பாசம் எல்லாம் மொத்தத்தையும் சுரண்டி எடுத்தாச்சு. மண் கலவையும் ரெடி பண்ணிட்டேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் போட்டுட்டு நம்ம பூண்டை வச்சிடலாம். இதில் வந்து பொன்னாங்கண்ணி கீரையை போட்டு வச்சிடலாம். இப்போது போட்டு மண் கலவை இதில் போட்டாச்சு. இதுலேயும் இதுலேயும் போட்டிருக்கேன்.
தண்ணி ஊற்றுறோம். கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் நல்லா அது வந்து பதமாகட்டும். இந்த கீரை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நான் வந்து ஏற்கனவே இதே மாதிரி கடையில் பொன்னாங்கண்ணி கீரை வாங்கிட்டு அதை பயன்படுத்திட்டு சில சில கிளைகளை தான் இதில் வச்சுருந்தேன். வச்சு இதையும் நான் சமையலுக்கு நிறையவே பயன்படுத்திட்டேன். இது என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ரொம்ப முதிராக வர ஆரம்பிச்சது. சரி நம்ம எல்லாமே மறுபடியும் ரீபாட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் மாற்றலாம் தான் இப்போ அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு இன்னொரு பாட்லேயும் வச்சுருக்கேன், அதையும் நிறைய வந்திருக்கு. இப்போ இதுலேருந்து கடைசியாக எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கீரைகள் தான், அந்த ஒரு தண்டுகள் தான். இது வந்து கடையில் பூண்டு வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் இருந்துச்சு. சரி சும்மா வச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த தொட்டியை அதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இதை வந்து இந்த பூண்டை வச்சிடலாம். கீரையை வந்து நம்ம இதில் நடவு செஞ்சிடலாம். எப்போவுமே நம்ம ஒரு செடிகள் வைக்கும்போது கொஞ்சம் மேலே தான் வைக்கணும், ரொம்ப உள்ளெல்லாம் வைக்கக்கூடாது. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வச்சதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்டுகளை எப்படி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன்னா வச்சுக்கோங்களேன், இது மாதிரி கீரை இருக்கும்ல, இங்கெல்லாம் கீரைகள் இருக்கும். இந்த ஒரு கட் மாதிரி வருது பார்த்தீங்களா, இங்கே ஒரு கட் மாதிரி வந்து அதுக்கப்புறமா ஒரு காம்பு வந்து மறுபடியும் ஒரு இது என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, அந்த மாதிரி பகுதியை நம்ம வந்து எடுத்துடணும் கட் பண்ணி. அது மாதிரி தான் கடைசியாக எண்டிங்கில் அந்த இடத்துல இருக்கிற மாதிரி மீதி இருக்கிறத இப்படி கட் பண்ணி எடுத்துடணும். இது பாருங்கள், அதை கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அது மாதிரி இது பாருங்கள், இது பாருங்கள், இது மாதிரி இந்த இடம் இது எல்லா இடத்துலையுமே இருக்கும். அது மாதிரி நம்ம இந்த இடம் கீழே வரா மாதிரி மேல் பகுதி அந்த காம்பு இருக்கிற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நடவு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு இதில் 2-3 கூட வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொன்னாங்கண்ணி கீரை அவ்வளோ வந்து ரொம்ப நல்லது. பேர்லேயே இருக்குது பாருங்கள், பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணி பொன்னானா நம்ம மேனியை ரொம்ப பொன்னாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பொன்னாங்கண்ணியில் நிறைய ஒரு சத்துக்கள் இருக்குது. நம்ம கண்களுக்கு ரொம்பவே நல்லது. தொடர்ந்து ஒரு 48 நாள் சாப்பிட்டோம் வச்சுக்கோங்களேன், பொரியலோ குழம்போ ஏதோ ஒன்று இங்கே வச்சு சாப்பிட்டிங்கன்னா நம்ம அந்த கண்ணுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்லது.
ஸ்டார்டிங்கில் நம்ம கண்ணு பிரச்சனை இருக்குதுன்னா இதை அப்படியே கண்டினியூவாக சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த கண்ணு பிரச்சனையே இருக்காது. எனக்கு இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் கிடைக்கல. ஏன்னா நாங்கள் இருந்தது சிட்டி சைடு, இப்போ தான் இந்த பக்கம் வந்திருக்கோம். அதனால நம்ம இது எல்லாமே நம்ம நடவு செஞ்சு சாப்பிடணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் எல்லாம் நம்மளால் பண்ண முடியாது இல்லையா? நமக்கு எது கிடைக்குதோ இயற்கையான முறையில் முடிஞ்ச வரைக்கும் நான் கீரைகள் நான் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். அதில் தான் ஒரு விஷயம் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரை, அரைக்கீரையும் போட்டிருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச நான் பயன்படுத்தி எனக்கு சக்ஸஸ் ஆன ஒரு டிப்ஸ் எல்லாம் சொல்லிகிட்ருப்பேன். அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். இதுக்கெல்லாம் பெருசாக வந்து உங்களுக்கு பராமரிப்பு எதுவுமே தேவை கிடையாது. கொஞ்சம் மண், கொஞ்சம் இடம், கொஞ்சமான ஒரு வெளிச்சம் இருந்தாலே போதும். பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் சூப்பராக நம்ம வளர்க்கலாம். இயற்கையான முறையில் நம்ம செஞ்சு சாப்பிடலாம், எந்த ஒரு மருந்து எதுவும் போடாமல். இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் எல்லா பசங்களும் வந்து செல்ஃபோன் தான் கையில் வச்சுட்ருக்காங்களே. எனி டைம் ஃபோன் தான். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் கிளாஸ்னு ஸ்கூல்லேயே கொடுத்துட்றாங்க. அப்படி இருக்கும்போது பசங்களுக்கு கண் பார்வைன்றது ரொம்ப முக்கியம். இப்போ யார் பாரு கண்ணாடி போட்டுன்னு தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் தவிர்க்கணும்னா நம்ம இந்த மாதிரி இப்பத்துலேருந்து எல்லாமே செய்ய ஆரம்பிக்கணும். இயற்கையான முறையில் நம்ம ஏதாவது வந்து செஞ்சாகணும். இதுக்கு பெரிய இடம் தேவையில்லைங்க. சின்ன இடம், ஒரு சின்ன பாட் இருந்தாலே போதும். மாதத்துக்கு ஒரு தடவை கூட நமக்கு வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரை நம்ம நடவு செய்கிறதுலேருந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து சக்ஸஸாக வரும். நான் இதுக்கு எந்த ஒரு மருந்து, எந்த ஒரு உரங்கள், எக்ஸ்ட்ரா உரங்கள்லாம் கொடுக்குறதே இல்லை. வெறும் அரிசி கழுவுன தண்ணி, இந்த பருப்பு கழுவுற தண்ணியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, வெங்காயத்தோல், அது ஊற வச்ச தண்ணி, இதுதான் வந்து நான் போடுவேன். அது எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் நிறையவே இருக்குது. நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய டிப்ஸ் நான் போட்டிருப்பேன். அதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த மாதிரி இயற்கையான உணவுகள் நம்மளே நடவு செஞ்சு உற்பத்தி பண்ணி நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்பு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை கொடுத்த ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். Okay friends, bye, see you மக்களே.